வல்லவன் உங்களில் ஒருவன்.
ஊட்டச்சத்து குறைபாடு என்பதை இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஒரு சாதாரண விஷயமா போச்சு. அதில் ஊட்டச்சத்து உடம்புக்கு தேவை அப்படின்றத நினச்சிட்டு மக்கள் நிறைய தேடலில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த தேடலோட விளைவாக நிறைய ஊட்டச்சத்து ஆகாரங்கள், நிறைய புரோட்டீன், நிறைய விட்டமின் நிறைந்த பொருட்கள் எல்லாம் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் உடம்புக்கு தேவை, இதெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்கும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் அதிகப்படியாக எடுக்கிற ஒரு கூட்டமும் கண்டிப்பாக இருந்துட்டு தான் இருக்குது. எல்லாமே அளவோடு தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு அப்படின்றத நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். விட்டமின் டி என்பது நம்ம உடம்புக்கு தேவையான முக்கியமான விட்டமின். ஆனால் விட்டமின் டி அதிகப்படியாக நம்ம உடம்புல இருந்துச்சுன்னா நிறைய பின்விளைவுகளை கொடுக்கும். இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருக்கா? அப்போ விட்டமின் டி உங்களுக்கு நிறைய இருக்குன்னு அர்த்தம். எப்படிப்பட்ட அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா, சிலர் விட்டமின் டி அதிகமாக இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக டயர்ட் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு அடிக்கடி சோர்வு ஏற்படும். நீங்கள்லாம் இப்படிப்பட்ட அறிகுறியில் இருக்கிறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் மருத்துவரை போய் பார்க்கணும். விட்டமின் டி அதிகமாக இருந்தால் நீரிழப்பு பிரச்சனை ஏற்படும், ரொம்ப தாகம் அதிகரிக்கும், எலும்புகள்லாம் பலவீனமாகும், சிறுநீரக பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட உடல் உபாதைகள் அதிகப்படியாக விட்டமின் டியை தொடர்ந்து எடுக்கும்போது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் விட்டமின் டின்றது உடம்புக்கு தேவை தான். ஆனாலும் அதுலேயும் ஒரு அளவு இருந்துச்சுன்னா, அதுலேயும் ஒரு லிமிட்டேஷனை மக்கள் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இப்படிப்பட்ட அறிகுறிகள்லாம் கண்டிப்பாக தென்படாது. தேவைக்கு அதிகமாக விட்டமின் டி கிடைக்கிறது உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்ட்டு நிபுணர்கள் நமக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் அளவோடு எடுத்துக்கணும், பெருக வாழணும் அப்படின்றதா நிறைய பேரோட ஆசையாகவும் இருக்குது. ஸோ தொடர்ந்து எல்லாத்தையுமே அளவாக பயன்படுத்த தெரிஞ்சுக்கோங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.